உங்கள் கேஸ் ஸ்டவ்வில் கொஞ்சமாக உஜாலா மட்டும் ஊற்றி பாருங்கள். எத்தனை வருஷம் பழைய கரையாக இருந்தாலும் சரி நிமிஷத்தில் போயிடும். கண்டிப்பாக நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருக்கிறீங்கனாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ என்னோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக எல்லார் வீட்லையுமே உஜாலா பயன்படுத்துவோம். கண்டிப்பாக இதை பயன்படுத்தி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. உங்களோட பர்னர் எந்த அளவுக்கு அழுக்காக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து லெமன் சால்ட் வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இது கூட ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. நெக்ஸ்ட் வந்து ஷாம்பு வந்து ஒரு பேக்கெட்டில் ஒரு கால்வாசி அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன் ஷாம்பு. நெக்ஸ்ட்டு இது கூட வந்து வினிகர் வந்து சேர்த்துக்கலாம். வினிகர் இல்லை அப்படின்னா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வந்து ஷாம்பு இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் பேஸ்ட் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே உஜாலா வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளோட பர்னரில் இருக்கிறதான கரைகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த உஜாலா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங்காக நம்மளோட பளபளப்பாக வந்து நம்மளோட பர்னர் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா உஜாலா வந்து நல்ல ஒரு க்ளீனிங் ஏஜென்ட்டாகவும் நமக்கு வந்து இதில் ஹெல்ப் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு என்னோடய பர்னர் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கரைகளாக இருக்குது, நல்லா கருப்பாக வந்து இருக்குது. இதை தான் நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம அதை மிக்ஸ் பண்ணும்போது நுரையாக வந்தது பார்த்திங்களா, அந்த நுரையிலே தாங்க நான் வந்து பர்னரை சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு ட்ராப்ஸ் கூட நான் தண்ணி சேர்க்கவே இல்லை. மெயினாக நீங்கள் இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா நீங்கள் தண்ணி இதில் வந்து சேர்க்கவே கூடாது. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே அந்த நுரையிலேயே ஊற விட்டுடுங்க. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம தொடும்போதே அதில் இருக்கிறதான கரைகள் எல்லாமே உங்களோட விரல்களில் ஒட்டிக்கிட்டு வரும். ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டு தேய்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இங்கே பாருங்கள், நார்மலாக என்னோடய கை விரல்களை வச்சு தான் நான் தேய்ச்சி கொடுக்குறேன். தேய்க்கும் போதே அதில் இருக்கிறதான அழுக்குகள் கரைகள் எல்லாமே எவ்வளோ சூப்பராக ரிமூவ் ஆகுது அப்படின்றத நீங்களே பாருங்கள். நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கும் கட்டாயம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. இந்த மூணு பர்னரையுமே நீங்கள் வந்து வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தாங்க ஆகும். ஏன்னா அந்த அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அதுலேயே அந்த கரைகள் எல்லாமே சூப்பராக உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஊறி வந்துருங்க. ஸோ அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணுன்ற அவசியம் இருக்காது. இப்போ நான் இதை உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பர்னர் இருந்ததுக்கும் இப்போக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணியோட கலருமே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சேஞ்ச் ஆகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எவ்வளோ பளபளப்பாக நம்மளோட பர்னர் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த மூணாவது பர்னர் வந்து ரொம்ப கருப்பாக இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள் அதோட ஒரிஜினல் கலரே தெரியுது. அந்தளவுக்கு வந்து க்ளீன் ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து டூத் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூடவே உஜாலா வந்து ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு இது கூடவே கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. எனக்கு வேணுன்ற அளவுக்கு நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அந்த டூத் பேஸ்ட் நம்ம சேர்த்தோம் இல்லையா, அது கரையிற அளவுக்கு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு மல்டி பர்பஸாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நான் இதை இன்றைக்கி பயன்படுத்தி ரெண்டு டிப்ஸ் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிறேன். இதுவே நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு செய்யணும் அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரிட்ஜை நீங்கள் வாஷ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா உங்களோட டோரை நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களோட பாத்திரம் வந்து ரொம்ப வந்து டல் ஆகிடுச்சு, அதில் ஒரு பளபளப்பே இல்லை அப்படின்னா கூட இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி விட்டுட்டு வாஷ் பண்ணிங்கனாவே நல்லா பளபளப்பாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த லிக்விட் ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ என்னோடய கேஸ் ஸ்டவ் வந்து பாருங்கள், ரொம்ப இது வந்து அழுக்காக இருக்குது, ரொம்ப எண்ணெய் பிசுக்காகவும் வந்து இருக்குங்க. உங்களுக்கு இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியல, நான் இது வந்து உங்களுக்கு டிஷ்யூ பேப்பரில் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ எண்ணெய் கரைகள் வந்து பிசுக்குகள் வந்து இருக்குது அப்படின்றது வந்து நீங்களே வந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம இதை தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற லிக்விடை பயன்படுத்தி நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். மெயினாக வந்து அந்த பர்னர் இருக்கிற இடத்துல ஸ்ப்ரே பண்ணாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்ற சைடில் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணிங்கனாவே போதும். அந்த ஸ்க்ரப்பர்லேயே அதில் இருக்க எண்ணெய் கரைகள், பிசுக்குகள் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து ஒரு காட்டன் துணி எடுத்துகிட்டு நல்லா அதை வந்து எல்லா பக்கமும் தொடச்சி விட்டுடுங்க. தொடச்சிட்டு திரும்ப தண்ணியில் வந்து நல்லா நனைச்சிட்டு பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு தொட தொடச்சிங்க அப்படின்னாவே போதும், உங்களோட கேஸ் ஸ்டவ் பள பளன்னு புதுசாக மாறிடும். இப்போ இது வந்து கேஸ் ஸ்டவ் வந்து பார்த்திங்கனாக்கா கிளாஸ் ஸ்டவ்ன்றதுனால உங்களுக்கு வந்து தெரியல. இப்போ இதுவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கிற கேஸ் ஸ்டவ்வில் இதை பயன்படுத்தி பாருங்கள். நல்ல பளபளப்பாக ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கினது எப்போ எப்படி இருந்ததோ அதே மாதிரி புதுசாகவே உங்களோட கேஸ் ஸ்டவ் வந்து தெரியுங்க. இதுலேயுமே நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். இது வந்து பிளாக் கலரில் இருக்கிறனால உங்களுக்கு தெரியல, பட் ஆனால் நீங்கள் வந்து நேரில் பார்க்கும்போது நல்ல சேஞ்சஸ் வந்து தெரியுங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு காட்டன் டவலில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த பர்னர் இருக்கிற இடம் இருக்குது இல்லையா, அந்த இடத்துல இந்த மாதிரி தொடச்சி விட்டிங்கனாவே போதும், அந்த இடத்துலையுமே க்ளீன் ஆகிடும். ஏன் நம்ம டேரெக்டாக நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னாக்க அதில் ஓட்டை இருக்கும் இல்லையா கேஸ் வர்றதுக்குன்னு, அதில் போய்ட்டு துரு பிடிச்சிரும். இதனால் நமக்கு வந்து அடைப்புகள் ஏற்படும். அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்கிறது. இப்போ உங்களுக்கு டிஷ்யூ வச்சு நான் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட அந்த எண்ணெய் கரைகளோ பிசுக்குகளோ சுத்தமாகவே இல்லவே இல்லை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நேரத்தையும் மிச்சம் பண்ணும். ஏன்னா நம்ம மற்ற சோப்பு லிக்விட்லாம் யூஸ் பண்ணி நம்ம வாஷ் பண்ணும்போது ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா நுரைகள் வர்றதுனால அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கனாக்கா நமக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணும்போது டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம், உங்களோட நேரமும் மிச்சமாகிடும். ஸோ நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டைல்ஸில் குக் பண்ணுற இடத்துலையுமே இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்குகள் இருக்கும். அதையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிங்கனாக்கா ஒரே டைம்லேயே உங்களுக்கு வந்து நல்ல பள பளன்னு உங்களோட டைல்ஸ் வந்து மாறிடும். உங்களுக்கு நான் ஸ்ப்ரே பண்ணும்போதே தெரியும் அங்கே இருக்க எண்ணெய் கரைகள் வந்து அந்த தண்ணியோடு அப்படியே வந்து வர்றது.
கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி சொல்லியிருக்கிற இந்த மூணு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ண மறக்காதீங்க.